உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
சொற்பொருள் பின்வரும் நிலை அணி அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க.
அத்திக்காய் காய் காயா
அலங்காய் வெண்ணிலவே.
ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணையிருப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் பார்ப்பதெல்லாம் அழகின் சிரிப்பு, ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு.
பொதுவாகவே பாடலாசிரியர்கள் அப்படின்றவங்க ஓமை அதிகமா பயன்படுத்துவாங்க. இருந்தும் கண்ணதாசன் வந்துட்டு ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு. ஒரு ஓட்டு வீட்டுல தண்ணி ஊத்துதுன்னா அது சோக பாடலா தானே மாறி இருக்கும்.
ஆமா, காதல் அதுதான் கண்ணதாசன்.
அதையே அவர் காதல் பாடலா எழுதியிருப்பாரு தான். அதனாலதான் அவர் கண்ணதாசன்.
தேன் சிந்துதே வானம் உனை என்னை.
இருந்து நிறைய சித்தர்கள் பாடல்களை தன்னுடைய பாட்டுல எழுதியிருந்தாரு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியும். அதே ஒரு குறிப்பிட்ட சித்தர் பாடலை, பட்டினத்தார் அந்த சித்தருடைய பாடலை கொஞ்சம் கூட மாற்றமே இல்லாம அந்த பொருளை அப்படியே வந்துட்டு கண்ணதாசன் எழுதியிருப்பார்.
கண்ணதாசன் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ.
மின்னம்பலம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்களம் இது தனித்தளம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய களத்துல ஒரு சிறப்பு விருந்தினரை வந்துட்டு நம்ம பார்க்க போறோம். நம்மளுடைய களத்துக்கு இன்னைக்கு டிஎம்எஸ் msvல இருந்து சீர்காழி வரைக்கும் எல்லாருமே நம்மளுடைய களத்துல வரப்போறாங்க. நிறைய பாடல்களை நம்ம கேட்க போறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆமா, இன்னைக்கு நம்ம கூட கம்பீர குரலரசன் கலைமுகன் அண்ணா இணைஞ்சிருக்காங்க. அவங்கள வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம்.
நிறைய பாடல்களை வந்துட்டு உங்களுடைய குரல்ல கேட்டிருக்கோம். அதுவும் இன்னைக்கு களம் வந்துட்டு ரொம்ப சிறப்படைய போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா திரை இசை பாடல்கள் ரொம்பவே முக்கியமானது. அதுலயும் திரை இசை பாடல்களை இலக்கியங்கள்ல இருந்து மேற்கோள் காட்டுறாங்க அப்படின்றத நம்ம நிறைய பாடலாசிரியர்களை பார்த்தாலும் கண்ணதாசன் அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானவர்.
கண்டிப்பா,
அதனால கண்ணதாசன் வந்துட்டு எந்த அளவுக்கு இலக்கியங்களை அவருடைய பாடல்கள்ல பயன்படுத்தி இருக்க போறாரு அப்படின்னு நான் சொல்ல, நீங்க பாட அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த களம் வந்துட்டு அருமையா அமைய போகுது.
நிச்சயமா.
தொடக்கத்துல வந்துட்டு நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இயைபு அப்படின்னு ஒரு ilakkanam வந்து சொல்லுவாங்க. அது என்னன்னா கடைசியில முடியக்கூடிய வார்த்தைகளோ எழுத்தோ ஒன்றி வந்தால் அது வந்துட்டு இயைபு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஐயோ,
அப்படி அவர் எழுதின பாட்டு தான் பார்த்தேன் ரசித்தேன் அப்படின்ட்டு ரொம்ப அழகா இருக்கும்.
பார்த்தேன் சிரித்தேன்.
அந்த பாடல் எங்களுக்காக முதலனா.
கண்டிப்பா. பார்த்தே சிரித்தே பக்கத்தில் அழைத்தே, அன்று உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இதுவென மலைத்தேன். பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அழைத்தேன், உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இதுவென மலைத்தேன்.
ரொம்ப அருமையா ஒரு இலக்கணத்துல கவியரசர் கண்ணதாசன் வந்துட்டு ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு இந்த பாடலை.
ஆமாம், இந்த பாடல் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய பாடல். இது மதுரை குரல் வந்து பி.பி. சீனிவாச ஐயா பாடின பாட்டு. ஒரு சின்ன முயற்சி தான் இது அப்படிங்களா. நிறைய பாடல் பாடியிருக்கிறேன். கண்ணதாசன் ஐயாவை பற்றி பாடணும் பேசணும் அப்படின்னு சொன்னாலும் நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம்.
உறுதியா
காரைக்குடியில் பிறந்த கம்பன் என்று கூட சொல்லலாம்.
உறுதியா அப்பா.
அப்படி தான் நாங்கள் வந்து நிறைய நிகழ்ச்சியில் அவரை பற்றி பேசி பாடிட்டு இருக்கிறோம்.
அதுக்கு அடுத்ததா வந்து நம்ம ilakkanam அப்படின்னு வந்து பார்க்கும்பொழுதே சொற்பொருள் பின்வரும் நிலை அணி அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. ஒரே சொல் வந்துட்டு அடுத்தடுத்து அடுக்கி வந்துச்சுன்னா அது சொற்பொருள் பின்வரும் நிலை அணி.
ம்
அப்படி கண்ணதாசன் ஐயா எழுதின பாடல் தான் வந்துட்டு அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே அப்படின்ட்டு.
அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே.
அடுத்து அந்த பாடல் கேட்கணும்னு விருப்பப்படுறோம்.
கண்டிப்பாக. அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே என்னை போல் பெண்ணல்லவோ, நீ என்னை போல் பெண்ணல்லவோ. அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே என்னுயிரும் நீ அல்லவோ, என்னுயிரும் நீ அல்லவோ. அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே.
அருமை, ரொம்ப சிறப்பா இருந்தது அப்படின்னு நான் சொல்லணும்.
அந்த பாடல்
முக்கியமா இதுல ரெண்டு ilakkanam கத்துக்கலாம். தொடக்க வரிகள் வந்துட்டு அத்திக்காய் காய்ன்றது சொற்பொருள் பின்வரும் நிலையணி.
அத்திக்காய். ஆமாம்,
அதுக்கு அடுத்து வரக்கூடிய அந்த பத்திகள்ல வந்துட்டு நம்மளுக்கு அதே இயைபு தான் வந்துட்டு சொல்லிடுறாங்க.
தொடர்ந்து.
ஆமாண்ணே, பொதுவாகவே பாடலாசிரியர்கள் அப்படின்றவங்க ஓமை அதிகமா பயன்படுத்துவாங்க. மயில் மாதிரி பொண்ணுப்பா, மயில் போல பொண்ணு ஒண்ணு, அந்த மாதிரி நிறைய பாடல்கள் வந்துட்டு இப்ப இருக்கக்கூடிய பாடலாசிரியர்களும் அதை பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க.
ஆமாம், பயன்படுத்துகிறோம்.
இருந்தும் கண்ணதாசன் வந்துட்டு ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு. அதுல இருந்து தண்ணி மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். இவங்க பாத்திரம் வச்சு கொஞ்சம் கொஞ்சமா அந்த மழை நீரை பிடிக்கும் போது அது ஒரு காதல் பாடலாவே எழுதியிருப்பாங்க.
தேன் சிந்துதே வானம் உன்னை என்னை.
ஒரு ஓட்டு வீட்டுல தண்ணி ஊத்துதுன்னா அது சோக பாடலா தானே மாறி இருக்கும்.
ஆமாம், காதல் அதுதான் கண்ணதாசன்.
அதையே அவர் காதல் பாடலா எழுதியிருப்பாரு. அந்த பாடல் தான், அதனாலதான் அவர் கண்ணதாசன்.
அதனால தான் தேன் சிந்துதே வானம் உனை இணை தாலாட்டுதே, மேகங்களே தரும் ராகங்களே என்னாலும் வாழ்க.
ரொம்ப அருமையா இருந்ததுன்னா அந்த ரகர உச்சரிப்பு அப்படின்றது தான் தமிழ் மொழிக்கான சிறப்பே.
அருமை. அதுதான். ஆமாம்,
அது உங்ககிட்ட நாங்க தொடர்ந்து இது வரைக்கும் பாடின பாடல்கள் எல்லாமே அதுல ரொம்ப அழகா இருந்துச்சு அப்படின்னு எங்களால ரொம்ப சிறப்பா.
ரொம்ப நன்றி. பழைய பாடல் மேலே ஈர்ப்பு அதுதான். கண்ணதாசன் ஐயா, வாலி, இது மாதிரி இவங்கெல்லாம் எழுதின பாட்டு பாடினாலுமே நிறைய தமிழ் கற்றுக்கலாம்.
அதுக்கு அடுத்த பாடலா வந்துட்டு இந்த ஒரு காட்சியை சொன்னாலே எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க. நான் ஒரு சைடு ரஜினி, இன்னொரு பக்கம் வந்துட்டு கமல், நடுவுல வந்துட்டு ஸ்ரீதேவி இருப்பாங்க.
ஆமாம்.
அந்த பாடலை நீங்க பாடுங்கன்னா அதுல இருக்கக்கூடிய ilakkanam என்னன்னு நான் சொல்லிடுறேன்.
வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள், நீரலைகள் மீதினிலே நெஞ்சிரண்டின் நினைவலைகள், நீரலைகள் மீதினிலே நெஞ்சிரண்டின் நினைவலைகள், நினைவலைகள் தொடர்ந்து வந்தால் நேரமெல்லாம் கனவலைகள், நினைவலைகள் தொடர்ந்து வந்தால் நேரமெல்லாம் கனவலைகள், கனவலைகள் வளர்வதற்கு காமனவன் மலர்கணைகள்.
நல்ல பாட்டு. இதுதான் அந்த அந்தாதி அந்தாதி தொடை அமையப்பட்டது அப்படி சொல்லுவாங்க. ஏன்னா அந்த முடியக்கூடிய வார்த்தையில இருந்து அடுத்த வார்த்தையை முதல்ல தொடங்குறது, முடியும் வார்த்தையில இருந்து அடுத்த முதல்ல தொடங்குறது.
கட்டாயம் கட்டாயம்.
இதுல கவியரசு கண்ணதாசன் என்ன ஒரு முக்கியமான சிறப்பு பண்ணியிருப்பாருன்னா, அந்த முடியக்கூடிய கடைசி இதுவும் வந்துட்டு வசந்த கால நீரலைகள் அப்படின்னே சொல்லி முடிச்சிருப்பார்.
நீரலைகள்.
வேற எந்த வார்த்தையும் அது என்ன நான் தொடங்கணும் அதையே நான் இறுதியிலையும் கொண்டு முடிக்கிறேன் அப்படின்னு ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு இந்த பாடலை அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது.
ஆமாம்,
அடுத்து இவர் வந்து நிறைய சித்தர்கள் பாடல்களை தன்னுடைய பாட்டுல எழுதியிருந்தாரு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியும். அதே ஒரு குறிப்பிட்ட சித்தர் பாடலை, பட்டினத்தாரா அந்த சித்தருடைய பாடலை கொஞ்சம் கூட மாற்றமே இல்லாம அந்த பொருளை அப்படியே வந்துட்டு கண்ணதாசன் எழுதியிருப்பார்.
கண்ணதாசன் எழுதியிருப்பார்.
அதுதான் வந்துட்டு அந்த அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே அப்படின்னு வரக்கூடிய அந்த வரிகள் வந்துட்டு வீடு வரை உறவு,
அகத்து மட்டே.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி.
அப்படியே அந்த பாடலுடைய முதல் 4 வரிகளும் பொருள் வந்துட்டு அப்படியே பாடலா வந்து கண்ணதாசன் ஆகியிருப்பாரு அந்த பாடல்.
ஆமாம், அந்த பாட்டு. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ.
உறுதியா வந்துட்டு அவ்வளவு ரொம்ப அழகான பொருளுடைய ஒரு பாடலை பட்டினத்தார் எழுதினாரு.
ஆமாம்
அது அந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி வரிகளை மாத்தி வார்த்தைகளை மாத்தி கண்ணதாசன் கொடுத்தது வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு.
ஆமாம். அது பாமர மனுஷனும் பாடலாம்.
ஆமா,
அதாவது பெரிய இலக்கியத்தை யதார்த்த தமிழில் கொடுக்கக்கூடிய வல்லமை வந்து கண்ணதாசன் ஐயாவுக்கு தான் இருக்குது.
கண்ணதாசனுக்கு தான் இருந்துச்சு.
அப்படி.
அதுக்கடுத்து thirukural ல இருந்து நிறைய பாடல்களை இன்னைக்கு இருக்க பாடலாசிரியர்கள் எல்லாருமே கையாண்டாலும் கண்ணதாசன் வந்துட்டு பயன்படுத்தக்கூடிய 2 thirukural பாடல்களை நம்ம எடுக்கலாம். முதல் thirukural பாடலா வந்துட்டு இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னு அவர் எழுதக்கூடிய அதே வரிய துன்பம் வரும் வேலையில சிரிங்க என்று சொல்லி வச்சார் வள்ளுவர் சரிங்க அப்படின்னு எழுதியிருப்பாரு.
ஆமாம், வேலையில் ஆஹா, அருமையான பாட்டு.
திருவள்ளுவரையும் கொண்டு வந்து எழுதியிருப்பாரு
ஆமாம்.
துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க.
அந்த பாடல்னா.
துன்பம் வரும் வேளையில சிரிங்க என்று சொல்லி வச்சார் வள்ளுவர் சரிங்க. துன்பம் வரும் வேளையில சிரிங்க என்று சொல்லி வச்சார் வள்ளுவர் சரிங்க. பாம்பு வந்து கடிக்கையில் பாழும் உடல் துடிக்கையில் யார் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்பு, இது மேல்புறத்தில் இனிப்பு கீழ்புறத்தில் கசப்பு, பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு, இது பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்லே, நான் அழுகிறேன் அழுகிறே அழுகே வல்லே.
ஆஹா, இது யாருன்னு பாடினது?
tmsoundararajan ஐயா தான் பாடினார்.
டிஎம்எஸ் ஐயா தான். ஆஹா,
அவரால் தான் இந்த பாட்டுக்கான அந்த குடும்பத்தில் அவங்க தங்கச்சி தவறிடுவாங்க.
ஆமா,
அப்போ இந்த பாட்டை வந்து மேடையில் பாடும்போது சொல்லுவாங்க. அந்த ரியாக்ஷனும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா கொடுத்துருப்பாரு. அந்த அந்த நடிப்பு திறமையை அங்கே 4 செவத்துக்குள்ளே பாட்டில் ஐயா அவர் காட்டியிருப்பாங்க. கண்ணதாசன் ஐயா வரையும் இந்த மும்மூர்த்திகள் சேர்ந்த பாட்டு பாட இந்த நேரம் கொடுத்ததுக்கு கோடி கோடி நன்றி சொல்லிகிட்டே இருக்கலாம்.
வார்த்தைகள். நன்றி.
ஆமாம், ரொம்ப அருமையான பாடல்.
உண்மையா. அதுக்கு அடுத்த thirukural ஐ நம்ம பார்க்கும் பொழுது இன்பத்து பால்ல இருந்து ஒரு thirukural. இன்பத்து பால் எல்லாமே நம்ம அறத்துப்பால பொருட்பால பேசுற அளவுக்கு இன்பத்து பாலை பேசுறது கிடையாது. ஆனா இன்பத்து பால்ல இருக்கக்கூடிய திருக்குறள்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. யான் நோக்கும் காலை நிலன் நோக்கும், நோக்கா கால் தான் நோக்கி மெல்ல நகும். நான் உன்னை பார்க்கும்போது நீ மண்ணை எங்கேயோ பாக்குற, ஆனா நான் வேற எங்கேயோ பார்க்கும்போது நீ என்ன பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு அதையே அப்படியே கண்ணதாசன் பாடல எழுதியிருப்பாரு.
ஆமாம்.
அந்த பாடல்.
உன்னை நான் பார்க்கும் போது மண்ணை நீ பார்க்கின்றாயே, உன்னை நான் பார்க்கும் போது மண்ணை நீ பார்க்கின்றாயே, மண்ணை நான் பார்க்கும் போது என்னை நீ பார்க்கின்றாயே. அந்த பாட்டு நேற்று வரை நீ யார் அந்த பாட்டில் பாடியிருப்பார்.
ஆஹா, நீ யாரோ நான் யாரோ, அப்படியே அந்த குறளை அப்படியே வந்துட்டு ரொம்ப அழகா வந்துட்டு வச்சிருப்பாரு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியும்.
ரொம்ப அருமையான பாட்டு. ஆமாம்
அதுக்கு அடுத்ததா அப்படியே நம்ம பார்க்கும் பொழுது ராமச்சந்திர கவிராயர் அப்படின்னு தனிப்பாடல் எழுதினவருடைய பாட்டு. அந்த கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் எங்கேயோ வேர்க்கடலை வாங்கி நான் அந்த தாளை பிரிச்சு பார்க்கும்போது அந்த பாட்டை பார்த்தேன்.
ஆமாம்.
அது அப்படியே பாட்டா அவர் வந்து மாத்திருப்பாரு.
பார்த்தேன்.
அந்த பாட்டு அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான்.
அத்தா என்னத்தா.
இந்த பாடல் வந்து சுசீலா அம்மாவோட குரலில் வந்த பாட்டு, உங்களுக்காக பாடுறேன்.
ஆ ம் ஓகே. ஆ
அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி, அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி, அவர் கையைத்தான் கொண்டு மெல்லத்தான் வந்து கண்ணைத்தான் எப்படி சொல்வேனடி, அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி.
ஒரு சோக பாடலை காதல் பாடலா எப்படி மாத்தலாம் அப்படின்றத கவியரசு கிட்ட தான் நம்ம கத்துக்க முடியும். புறநானூற்றிலேயே ஒரு கயிறு நிலை பாடல், ரொம்ப ஆழ்ந்த ஒரு கயிறு நிலை பாடல்னா அது வந்துட்டு நம்மளுடைய அங்கவை சங்கவை அவங்க எழுதினா அற்றை திங்கள் அவ்வெண் நிலவின் அன்று வந்ததும் அதே நிலா,
அதே நிலா.
அன்று வந்ததும் இதே நிலா,
இன்று வந்ததும் இதே நிலா.
ரொம்ப அருமையாக இருக்கும். அன்று வந்ததும் அதே நிலா, இன்று வந்ததும் இதே நிலா, என்றும் உள்ளது ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா. அம்பிகாவதி கண்ட நிலா, அமராவதியை தின்ற நிலா, அம்பிகாவதி கண்ட நிலா, அமராவதியை தின்ற நிலா, கம்பன் பாடிய வெள்ளி நிலா, கவியிலாடிய பிள்ளை நிலா, ஆ கவியிலாடிய பிள்ளை நிலா. அன்று வந்ததும் இதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா, என்றும் உள்ளது ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா.
ஆஹா, ரொம்ப அழகா பாடினீங்கன்னா.
நல்ல பாட்டு. நன்றி நன்றி.
அடுத்தா நீங்க உங்களுடைய பேர் சொன்னாலே எங்களுக்கு எல்லாருக்குமே நினைவுல வரக்கூடிய, நாங்க கேட்டு ரொம்ப ரசிச்ச பாடல் அப்படி சொன்னா அது கண்டிப்பா நம்மளுடைய சீர்காழி ஐயா பாடின கர்ணனை பத்தி அவ்வளோ அழகா எழுதியிருப்பாங்க.
seerkazhi govindarajan.
அதுவும் அந்த செஞ்சோற்று கடன் தீர்த்த அந்த வரிகள்லாம் அவ்வளோ அருமையா இருக்கும். அடுத்ததான் அந்த பாடல் கேட்கணும்னு நாங்க விருப்பப்படுறோம்னா.
நிச்சயமா நிச்சயமா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை, தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை, ஊர் பழி ஏற்றாயடா, நானும் உன் பழி கொண்டேனடா, நானும் உன் பழி கொண்டேனடா. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து பஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
அடா, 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 அடா.
நன்றி நன்றி,
ரொம்ப சிறப்பா இருந்ததுன்னா அந்த உச்சரிப்பு முதல் கொண்டு அவ்வளோ அழகா நேர்த்தியா நீங்க வந்துட்டு எங்களுக்கு பாடி கொடுத்துட்டீங்க.
ரொம்ப நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி. சீர்காழி கோவிந்தராஜையா வந்துட்டு இந்த பாடல் பாடின போது உண்மையா எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத எங்களால இப்போ உணர முடியுது அப்படின்னு சொல்லலாம். அவருடைய அந்த உச்சரிப்பு அப்படின்றது உங்களுக்கு எந்த அளவுக்கு நான் ரொம்ப முக்கியமானது, நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் இந்த பாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு பழைய பாடல்கள் நிறைய ஜீவன் இருக்குது.
ம்
இப்போ டிஎம்எஸ் ஐயா இருக்கட்டும், சீர்காழி கோவிந்தராஜா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அதே போல் திருச்சி லோகநாத் ஐயா, இந்த மாதிரி இவங்கெல்லாம் பாடும்போது இந்த பாட்டை கேட்கும் போது புதிய பாடல் இல்லாத ஒரு சந்தோஷம், ஒரு ஜீவன் இந்த பாட்டில் இருக்குது.
ம் ம் ம்
அப்படி தான் இதில் ஈர்ப்பு ஏற்பட்டு இவருடைய பாட்டுக்கிட்ட அவர் வந்து இறைவனே அசைக்கக்கூடிய ஒரு குரல், விநாயகனே அப்படி பாடுவார்.
ம்
அந்த பாட்டெலாம் கேட்டிங்கன்னா உண்மையிலே இப்போ ஒரு இறைவன் எங்கே இருந்தாலும் இந்த இடத்துக்கு வரக்கூடிய அளவுக்கு அந்த வல்லமை அந்த வாய்ஸில் இருக்குது. அந்த மாதிரி இசைந்து பாடக்கூடிய ஒரு பாடகர், ஒரு ஈர்ப்பு தான் அவர் மேலேருந்து ஒரு பற்று.
ம்
இந்த பாட்டு பாடும்பொழுது தான் வெளி உலகத்தில் ரசிகர்கள் வந்து பாராட்ட ஏற்பட்டு இந்த பாராட்டுக்காகவே இப்படி பாட ஆரம்பிச்சேன்.
ம் உறுதியா ரொம்ப அருமையா இருந்தது.
இதுதான்.
எல்லாருமே அப்படியே சிலிர்த்துடுச்சு அந்த பாட்டு பாடினோடனே அப்படின்னு சொன்னோம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அதுக்கடுத்தா நீங்க வந்து நிறைய குரல்கள்ல பாடுவீங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும். ஆனா அடுத்த ஒரு 5 குரல்கள், 5 பேரோட பேர் சொல்றேன்.
நிச்சயமா,
அவங்களுடைய உங்களுக்கு உடனே அவங்கள பத்தி சொன்னே என்ன பாடல் தோன்றதோ அந்த பாட்டு வந்துட்டு பாடிடலாங்கன்னு.
நிச்சயமா சார்.
முதல்ல spb.
SPB. இளைய நிலா பொழிகிறது, இதயம் வரை நனைகிறது, உலா போகும் மேகம் கனா காணுமே, விழா காணுமே, வானமே இளைய நிலா பொழிகிறது.
ஆஹா, அருமைனா. அதுக்கு அடுத்தா சீர்காழி.
அவர் பாட்டு நம்ம சொல்லவே தேவையில்லை, நம்மளோட பேஷன் அந்த பாட்டு. காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாரும் இல்லை, வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் வழியும் இல்லை, ஜாதகத்தில் வழியும் இல்லை, காதலிக்க நேரமில்லை.
சீர்காழி.
ஆ,
ஆஹா, இளையராஜா.
அதுதான் சீர்காழி. இளையராஜா பாட்டு, துள்ளி எழுந்தது பாட்டு, சின்ன குயிலிசை கேட்டு, சொந்த வரிகளை போட்டு சொல்லி கொடுத்தது காற்று, இரவோடுதான் அத பாடணும், உறவோடுதான் அரங்கேறணும், துள்ளி எழுந்தது பாட்டு, சின்ன குயில் இசை கேட்டு. இளையராஜா பாட்டு நிறைய பாட்டு பாடுவோம். நீங்கள் கேட்டதுனால ஒரு அவசரத்தில் வந்த பாட்டு நிறைய பாடுவோம்.
ஆஹா, அருமையா இருந்தது, ரொம்ப சிறப்பா இருந்ததுன்னா. மலேசியா வாசுதேவன்.
அது சொல்லவே தேவையில்லை. நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா, வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா, வெள்ளை இளஞ்சிட்டுக்கள் வெற்றி கொடி கட்டுங்கள், விண்ணை தினம் முட்டுங்கள் விண்ணை தொடுங்கள், பேருக்கு வாழ்வது லாபமில்லை, ஊருக்கு வாழ்வதில் தோல்வி இல்லை, ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நான் செய்தேன், என் கண்ணில் ஈரமில்லை.
அப்படியே மலேசியா வாசுதேவனே வந்த மாதிரி இருந்துச்சு. நிறைவா tmsoundararajan தான்.
ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணையிருப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் பார்ப்பதெல்லாம் அழகின் சிரிப்பு, ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு. காவியத்தாயின் இளைய மகன் நான், காதல் பெண்களின் பெரும் தலைவன் நான், காவியத்தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெரும் தலைவன் நான், பாமர ஜாதியில் தனி மனிதன் நான், படைப்பதனால் என் பேரிறைவன். ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணையிருப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் பார்ப்பதெல்லாம் அழகின் சிரிப்பு. நன்றி.
அருமையா கண்ணதாசனால மட்டும்தான் இந்த வரியை கூட எழுத முடியும்.
இந்த வரிகள் எழுத முடியும். ஆமாம், அதிலே முடிச்சிட்டாங்க.
கண்ணதாசன்ல தொடங்கி கண்ணதாசன்லயும் நிறைவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். கண்ணதாசன் இலக்கிய வரிகளை அவருடைய பாடல்கள்ல எப்படி பயன்படுத்தி இருக்காரு அப்படின்றத பத்தி பேசலாம் நாங்க நினைச்சோம். அதை நீங்க பாடலாகவே எங்களுக்கு தந்திருக்கீங்க. அதுவும் ரொம்ப அழகா அருமையா சரியான உச்சரிப்போட எங்களுக்கு கொடுத்திருந்தீங்க.
ரொம்ப நன்றி.
ரொம்பவே நன்றிண்ணா.
நன்றி.
நன்றி.